வணக்கம் நண்பர்களே, சொந்த பந்தங்களே. ஆர்விஎம் ஆட்டோ கன்சல்டிங், சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். நீங்கள் அந்த ப்ளஸ்ஸர் போட்டிருந்தேன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஹீரோ ப்ளஸ்ஸர் வண்டி போட்டிருந்தேன், எல்லாம் பார்த்துருப்பீங்க, கேட்டீங்க, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வரேன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த ப்ளஸ்ஸர் வண்டி வந்து கொடுத்துட்டேன். கோயம்புத்தூர் கஸ்டமர் வந்து எடுத்துகிட்டு போயிட்டார் நேற்று ஈவினிங் நைட்டு. அந்த வண்டியோட ஃபோட்டோ வண்டி வண்டி இல்லை கொடுத்தாச்சு. அந்த வண்டிக்கு யாரும் கால் பண்ண வேணாம். அந்த ஃபோட்டோ யாருக்கு கொடுத்தங்கிறத ஆட் பண்ணி கா இந்த இந்த வீடியோவில் எக்ஸல் வீடியோ ஒன்று போடுறேன். இதில் கடைசியாக அந்த ஃபோட்டோ போட்டுறேன் பார்த்துங்க. அந்த ப்ளஸ்ஸருக்கு யாரும் கூப்பிட வேண்டாம். ஹெவி டியூட்டி சொன்னோம் இல்லைங்களா, அது இப்போ வீடியோ போடுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து model heavy duty X L heavy duty ரெண்டாயிரத்தி பத்து மாடலு. மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பத்தாக இருந்தாலும் வண்டியில் இன்ஜின் ஒர்க்கு ஃபுல் டன் பண்ணியிருக்கேன். பக்காவாக இன்ஜின் ஒர்க் எல்லாமே செஞ்சுருக்கேன் இந்த வண்டியை. இந்த வண்டி வந்து இன்ஜின் வேலை செஞ்சதுனால ரெண்டு நாள் லேட் ஆயிடுச்சுங்க. மட்காடு புதுசு போட்டிருக்கேன், சீல்டு எல்லாமே புதுசு, எல்லாமே வண்டியில் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது, தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனர். இந்த வண்டியோட நம்பர் வந்து டிஎன் முப்பத்தி ரெண்டு கள்ளக்குறிச்சி ரிஜிஸ்ட்ரேஷன், டிஎன் முப்பத்தி ரெண்டு சிங்கிள் ஓனரு, லோன் கிடையாதுங்க, ரெடி கே பேமெண்ட் வண்டி இது. டிஎன் முப்பத்தி ரெண்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன் ஹெவி டியூட்டி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ ரெடி பண்ணி வந்திருக்கேன். வண்டி அப்படியே பாருங்கள், சுற்றி காமிக்கிறேன். வண்டி எப்படி இருக்குன்னு பார்த்துருங்க. வண்டி தெளிவாக இருக்கும், வேலை செஞ்சுருக்கு, இன்ஜின் ஒர்க்கு ஃபுல் டன் பண்ணியிருக்கு, கிளச்சு வேலை செஞ்சுருக்கு. உங்களுக்கு எடுத்தால் ஒரு டூ இயர்ஸ் வந்து இந்த வண்டி வந்து எந்த ஒரு ஒர்க்கும் இல்லாமல் நீங்கள் ஓட்டிகிட்டு இருக்கலாம். வண்டியோட நம்பர் வந்து டிஎன் முப்பத்தி ரெண்டு கள்ளக்குறிச்சி ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. ஹெவி டியூட்டி கிடைக்க மாட்டேங்குதுங்க, பாருங்கள், விட்டுறாதீங்க. வண்டி வந்து ஹெவி டியூட்டி ஹெவி டியூட்டி நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கிறீங்க. இந்த வண்டி இன்றைக்கி போடுறேன், நீங்கள் பாருங்கள், கொஞ்சம் பார்த்துட்டு தேவைப்படுறவங்க உடனே கால் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டி வந்து ஃபுல்லாகவே வேலை செஞ்சுட்டேன். வண்டியில் எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாது. டூ இயர்ஸ் கன்ஃபார்ம், நீங்கள் எந்த செலவும் இல்லாத ஓட்டலாம். இன்ஜின் வேலை பார்த்துருக்கேன், கிளச்சு வேலை பார்த்துருக்குறேன், சில்லற வேலை எல்லாமே செஞ்சுட்டேன். வண்டி ஸ்டார்ட் பண்ணுறேன் பார்த்துங்க. பாருங்கள், சும்மா லைட்டாக ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா போதும். இண்டிகேட்டர்லாம் பாருங்கள், போட்டு காமிக்கிறேன். ஸ்டார்ட் ஆகும். இண்டிகேட்டர் ஹெட்லைட்டு பாருங்கள், போடுறேன். ஹெட்லைட்டு டிம்மு பிரைட்டு. வண்டி தெளிவாக இருக்குங்க. அவ்வளோதான் வண்டி. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். வண்டியோட ரேட்டு வந்து ரொம்ப சீப்பாக தான் நான் போடுறேங்க. வண்டி பதினெட்டு ஐநூறு பண்ணலாங்க, பதினெட்டு ஐநூறு. நீங்கள் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். சீக்கிரம் பாருங்கள். ஹெவி டியூட்டி இவ்வளோ வேலை செஞ்சதுனால உங்களுக்கு இந்த ரேட்டு எல்லாம் என்னால் கம்மியாக கொடுக்க முடியும். வேலை பக்காவாக பார்த்துருக்குங்க. அதனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஹெவி டியூட்டி ஹெவி டியூட்டி நிறையா பேர் கேட்டுருக்குறீங்க, போட்டிருக்கிறேன் பாருங்கள். தேவைப்படுறவங்க எடுத்துங்க. ரொம்ப ஒரு விவசாயத்துக்கு ஒரு மூட்டை லக்கேஜ் ஓட்டுறதுக்கு அருமையாக இருக்கும். வேறு எதுவும் சீட்டு கழட்டிக்கலாம், டபுள் சீட்டு வண்டி பார்த்துங்க. உங்களுக்கு இப்போ வந்து என்னென்னா யாருமே வந்து ஹெவி டியூட்டி சொல்லிட்டு இருக்கீங்க, போடல போடலன்னு கமெண்டில் கேட்டிருக்கிறீங்க. ரெண்டு மூணு பேர் கேட்டிருக்கிறீங்க ஹெவி டியூட்டி வேணும்னு சொல்லிட்டு. இன்றைக்கி போட்டிருக்கிறேன், பார்த்துங்க, நல்லாயிருப்போம். எல்லாருமே வந்து வண்டி போட்டால் வரல அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நீங்கள் எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம சேனலை வந்து எப்போவுமே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் கொடுத்துங்க. அப்போ தான் போடுற வீடியோ டக்குன்னு உங்களுக்கு மேலேயே வரும். நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்ட வண்டி பார்க்கலாம், இல்லையா தள்ளி விட்ருங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.